நைக்கு போதும்பா கறி குழம்பு இல்லையா நைட்டு தான் சமைப்பேன் இன்னைக்கு டே இல்லை மதியம் லஞ்சு கேன்சல் ஜோக்கார் வெளியில போய் தான் சாப்பிடணும் என்ன பார்த்தா பயமா இருக்கா சரி பயந்துருங்கப்பா தப்பு இல்லை பயம் தானே பயந்துருக்கு என்ன இப்போது கலாய்கத்தை சொல்ல உண்மையாக சொன்னீங்க ஓகே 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 நயா என்ன சாப்பிட்டீங்க நயா சாப்பிட்டீங்களா அப்படி தான் அப்படி தான் இருக்கு சூப்பர் உங்க பேர் சொல்லுங்க சூப்பர்மா அப்படியா டூ கே மார்னிங் ஆ மார்னிங் சிஸ்டர் ஐயே அப்படியே கதிரவே இல்லை ஆஹா இப்போ அந்த என்னப்பா உன் பிரச்சனை நான் ராஜா சென்னேன் ஓ ராஜா ஓகே சூப்பர் மான்னு வச்சுருக்கீங்க நான் கூட சூப்பர் சூப்பர் மான்றதை எப்படி புரிஞ்சுக்கிட்டேன்னா சூப்பர் மம்மி சூப்பர் மா அப்படி புரிஞ்சுக்கிட்டேன் சரி ஓகே ராஜா ஓகே அவங்க ஒரே சண்டை மாட்டிக்கிட்டு இருக்காங்க அவங்கள காட்டி என்ன அவர பண்றாங்க அந்தோனி தயவு செஞ்சு கம்முன்னு இருங்கப்பா அந்தோனி போகணும் நீங்க வணக்கம் இப்போதான் ஓ வரவங்கள் நிறையா சொல்லி இப்போதான் பீர் பிடிச்சிட்டு இருக்காங்க பார்த்து கரண்ட் வந்துச்சா சமையல் இன்னைக்கு லீவ் போ என்ன டென்ஷனா டென்ஷன்லாம் இல்ல ராஜா நார்மல் நார்மல் நோ டென்ஷன் ஒன்லி நார்மல் மாமா சூப்பரா இருக்காரா டடி டடி ராஜா சோழர் மாமா சூப்பரா இருக்காரா கலக்கி கண்ண கலக்கி விட்டுருவாங்க வருங்கப்பா வா ப்ரே எப்பதான் அசோக் கேடர் போயிட்டாரு அந்த நெபி இருக்க வா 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 ஹலோ எல்லாருக்கும் இனிய மதிய வணக்கம் ஜோக்கர் அப்பப்போ டைம் கிடைச்சாக்கா கம்பெனி ஓ கம்பெனி காசுல பாக்கெட்ல இருந்து என்ன மணி செலவு பண்ணக்கூடாது அப்படி தான் இருக்கும் கக்க கக்க பூப்பா இல்லையா பிரியா வெளியில் போற பிரியா வெளில போய் சாப்பிட்டுட்டு வந்து வெளியில சொல்லுமா என்னது

மணிச்சாச்சி போப்பா வணக்கம் அம்மா பையன் பிரதர் வணக்கம் மாமா பொண்ணு பார்த்திருக்கியா செடி மாமாக்கு பொண்ணு பார்த்திருக்காரு ராஜா ராஜா ஏன் தெரில அம்மா பையன் வணக்கம் மதிய வணக்கம் தம்பி சாப்பிட்டியா லைக் போட்டியப்பா ஆ சக்தி இல்லாததா வாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பேர் அடி போன் போட்டுருக்கா உங்க சேனலுக்கு வந்து அப்படியா பெருசா பார்க்கவா சண்டை சண்டை விளையாட்டு சண்டை